Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 4.3 பல வகை திறனறி பயிற்சி கணக்கில் இது 7ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்தில் கணக்கு புக்கில் இருந்த பயிற்சி இருக்குது வடிவியலில். இதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், காட்டப்பட்டுள்ள சதுரங்க பலகையின் படத்தில் அமைச்சர் கருப்பு கட்டங்களில் படத்தில் குறிக்கப்பட்டுள்ளவாறான குறுக்காக நகரும் இரண்டு நகர்தல்களுக்கான இடப்பெயர்வை எழுதுக. பாருங்கள், இது வந்து ரெண்டு நகர்வு நகருது. இதுக்கு இடப்பெயர்வுனா அங்கே வந்து 2 கட்டம், இங்கே வந்து 5 கட்டம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு எப்படி இது நகருது பாருங்கள். முதல் நகர்விற்கு 2 வலப்பக்கம் வந்து 2 கீழே வருது. அது மாதிரி இரண்டாவது நகருக்கு 5 இடப்பக்கம் வந்து 5 கீழே. பாருங்கள், 2 இந்த பக்கம் வந்து கீழே, 5 இந்த பக்கம் வந்து கீழே. சரிதானா? இதான் நமக்கு இடப்பெயர்வு, 2 நகர்தல். 2 சதுரங்க காய்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு நகர்விற்கான வாய்ப்புள்ள அனைத்து இடப்பெயர்வுகளையும் எழுதுக. இப்போ இதில் இருக்கிறது ராஜா, ராணி, அமைச்சர், குதிரை, யானை, சிப்பாய், இது எல்லாமே எப்படி நகரும் அப்படின்னு போட்டிருக்கு, கேட்டிருக்கு. பாருங்கள், நான் எழுதியிருக்கேன். ராஜா வந்து எப்படி நகருது பாருங்கள், 1 இந்த பக்கம் அல்லது அந்த பக்கம். ராணி 1லிருந்து 8, 1 இந்த பக்கம், 1 மேலே, அல்லது 2 இந்த பக்கம், 2 மேலே, இந்த மாதிரி, அல்லது 3, 3 இடப்பக்கம் மேல் மேல் வலப்பக்கம். சரியா? அடுத்து 5 1 நான் இப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நகரும் அப்படிங்கிறத நீங்கள் குறிச்சிக்கிடுங்க. அதே மாதிரி அமைச்சர் எப்படி நகருது பாருங்கள். அடுத்து குதிரை, அடுத்து யானை, சிப்பாய், 1 மேலே அல்லது 2 மேலே. சரியா? பாருங்க. 3 கொடுக்கப்பட்ட படத்தை கொண்டு பின்வரும் கேள்விகளுக்கு விடையளிக்க ஒவ்வொரு வகையிலும் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு ஓர் அலகாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு இடப்பெயர்வை கொண்டுள்ளது? எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு எதிரொலிப்பு கொண்டுள்ளது? பாருங்க, இடப்பெயர்வு எதிரொலிப்பு. பாருங்க, இது வந்து கட்டுரை எழுதுதல், ஓவியம் வரைதல், பேச்சு போட்டி, தனிநபர் நடிப்பு. இப்போ உங்களுக்கு இடப்பெயர்வு அப்படின்னா பாருங்கள், இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்கு? இடப்பெயர்வு கேட்டிருக்கு. இடப்பெயர்வு பாருங்கள், இப்போ இதில் வந்து ஒரு பையன் ஒரு பிள்ளை பையன் இப்படி வருதா? பையன் பிள்ளை பையன், பையன் பிள்ளை பையன், பையன் பிள்ளை பையன். சரி, கரெக்டாக வந்துட்டா? இந்த 3 தான் இங்கே ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ இது வந்து இடப்பெயர்வு. இதில் வந்து அப்படி ஆகாது. பையன் பொண்ணு பையன் பையன் வந்துடுது, பொண்ணு பையன் பையன் பொண்ணு. இப்போ ஒரு பையனுக்கு அடுத்து ஒரு பிள்ளை, 2 பையனுக்கு அடுத்து ஒரு பிள்ளை, 2 பையனுக்கு அடுத்து ஒரு பிள்ளை, இப்படி வந்துச்சு. அதனால் இது வந்து வராது. இதில் பாருங்கள், பையன் பொண்ணு பிள்ளை பையன் பையன் பொண்ணு பையன், இங்கே பையன் வந்துடுது. அந்த பிள்ளை இடத்துல இல்லை, அதனால் இதுவும் வராது. இது பாருங்கள், பையன் பொண்ணு பையன் பையன் பொண்ணு, இதுவும் அதே மாதிரி வரும். வந்துட்டு அப்போ வந்து இடப்பெயர்வு அப்படின்னா இதையும் நம்ம சொல்லலாம், ரெண்டே இடப்பெயர்வு சொல்லலாம். அடுத்து என்ன கேட்டிருக்கு? எதிரொலிப்பு. எதிரொலிப்பு என்னதுன்னா, இப்போ நடுவில் நம்ம வந்து ஒரு கண்ணாடி வச்சிட்டோம்னா இந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இப்போ 9 பேர் இருக்காங்க, 1 2 3 4 5 6 7 8 9 இருக்கா? நடுவில் வச்சிட்டோம்னா இந்த பக்கம் கரெக்டாக 4 பேர் கரெக்டாக 2 பையன் ஒரு பிள்ளை, அது மாதிரி இந்த பக்கமும் 2 பேர். இது எதிரொலிப்புக்கு வரும். இதில் வராது. இதில் வந்து பாருங்கள், 2 3 4 5 6 7 8 இருக்கா? நடுவில் அங்கே வச்சோம்னா இந்த பக்கம் பொண்ணு இருக்குது, இந்த பக்கம் பையன் இருக்குது. அப்போ இதுவும் சரி வராது. இதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7, இதில் அதே மாதிரி நடுவில் வச்சோம்னா இந்த பக்கம் பையன் இருக்கா, அந்த பக்கம் பொண்ணு இருக்கா, இது சரி வராது. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 இருக்கா? இப்போ நடுவில் வச்சா அந்த பக்கம் கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம். எதிரொலிப்பு வந்து ரெண்டுமே இருக்குது. சரியா? பாருங்கள், கற்றை போட்டி வகையானது இடப்பெயர்வை கொண்டுள்ளது. கற்றை போட்டி வகையும் தனிநடிப்பு வகையும் எதிரொலிப்பை கொண்டுள்ளது. இந்த மாதிரி நீங்கள் எழுதிடுங்க. அடுத்த கணக்கு 4 பாருங்கள். கொடுக்கப்பட்ட படத்தில் தரையின் மீது வரையப்பட்ட அலங்கார அமைப்பு உள்ளது. அதில் சிவப்பு நிற சிறிய சம்பக்க முக்கோணத்தின் பக்க அளவு 30 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 26 சென்டிமீட்டர் எனில் அனைத்து முக்கோணங்களும் அருங்கோணங்களும் ஒழுங்கு பலகோணங்களாகும். மஞ்சள் நிற கோடு, கருப்பு நிற கோடு, நீல நிற கோடு ஆகியவை குறிக்கும் இடப்பெயர்வை சென்டிமீட்டர் எழுதுன்னு இருக்கு. இப்போ வந்து மஞ்சள் நிற கோடு இங்கேருந்து இங்கே, நீல நிற கோடு இது கருப்பு நிற கோடு. இந்த மாதிரி இந்த கோடுகள் எப்படி இடம்பெயர்வு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து மஞ்சள் நிற கோடு, மஞ்சள் நிற கோடு பாருங்கள், இங்கேருந்து இங்கே நகர்ந்துருக்கு. இது நேராக வந்து தான் என்ன செய்யும், இப்படி பேர்க்கணும். அப்போ நேராக வரும்போது நமக்கு எத்தனை முக்கோணம் வருது அதில் அப்படின்னா ஒரு 8 முக்கோணம். இந்த பக்கம் வருது ஒரு 4 முக்கோணம். சரியா? பாருங்கள், 8 முக்கோணம் 26 208, 4 முக்கோணம் 30 120. இதான் நமக்கு ஆன்சர். மஞ்சள் நிற கோடு, அதாவது 8 கீழே 4 சைடில். சரியா? அடுத்து கருப்பு நிற கோடு, கருப்பு நிற கோடு பாருங்கள், இங்கேருந்து இங்கே வந்திருக்கு. இதுவும் அதே மாதிரி தான் நிறைய வந்து வந்திருக்கணும். ஆக 6 முக்கோணம். சரியா? 13 இங்கேருந்து வந்தால் உங்களுக்கு இப்படி வந்தால் இப்படி 13, இங்கேருந்து 6. பாருங்கள், 6 முக்கோணம் 180, 13 முக்கோணம் 26, 338, 180 338 சென்டிமீட்டர். அடுத்து நீல நிற கோடு பாருங்கள், டைரெக்டாக அங்கேருந்து இங்கே வந்துச்சு. இது வந்து 4 முக்கோணம், 4 பேருக்கு 30 120. சரியா? பாருங்கள், இப்போ இதில் வந்து என்ன கேட்டிருக்கு அப்படின்னா 5 பின்வரும் ஜோடி உருவங்களில் எழுத்துக்களில் உள்ள உருமாற்றத்தை பற்றி இடப்பெயர்வு, எதிரொலிப்பு அல்லது சுழற்சியை எழுது.
பாருங்கள், இப்போ டியை வந்து இப்படி சுற்றி விட்டால் தான் இப்படி மாறும். இது சுழற்சி. இது வந்து இதே மாதிரி இந்த பக்கம் இருக்கனால இது வந்து எதிரொலிப்பு. இது வந்து அதான் மாற்றிருக்கு. இது இந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் கண்ணாடியில் வச்சா இப்படி தான் தெரியும். ஆனால் எதிரொலிப்பு. இப்போ எஃப் வந்து இதே மாதிரி தான் இங்கே இருக்குது, இடப்பெயர்வு. இப்போ ஜி வந்து என்னது? எதிரொலிப்பு. இது வந்து சுழற்சி, இது வந்து எதிரொலிப்பு, இது வந்து சுழற்சி, இது வந்து இடப்பெயர்வு. சரியா? எழுதலாமா? இந்த மாதிரி எழுதிருங்க. 6 சதுரங்கத்தில் குதிரையினை எல் வடிவத்தில் மட்டுமே நகர்த்த முடியும். 2 செங்குத்து சதுரங்கள் ஒரு கிடைமட்ட சதுரம், 2 கிடைமட்ட சதுரங்கள் ஒரு செங்குத்து சதுரம், ஒரு செங்குத்து சதுரம் 2 கிடைமட்ட சதுரங்கள், ஒரு கிடைமட்ட சதுரம் 2 செங்குத்து சதுரங்கள். குதிரையானது G8 நிலையிலிருந்து G5 நிலையை இடம் அடைவதற்கான இடப்பெயர்வு அதிகபட்சம் 2 நகர்வுகள் எழுதுக. பார்க்கலாமா? பாருங்கள், 2 இந்த பக்கம் 1 கீழே, 1 இந்த பக்கம் 2 கீழே, அதுமாதிரி 2 இந்த பக்கம் 1 கீழே, 2 இந்த பக்கம் 1 இந்த பக்கம் 2 மேலே. சரியா? இதுதான் அதனுடைய இடப்பெயர்வு. நெக்ஸ்ட்டு, இளஞ்சிவப்பு வடிவமும் நீல நிற வடிவமும் சர்வ சமத்தன்மை உடையன. நீல நிற வடிவம் இளஞ்சிவப்பு நிற வடிவத்தின் நிழல் உருவாக அமைய தேவைப்படும் உருமாற்றங்களின் வரிசை வரி. பாருங்கள், இது வந்து கடிகார சுற்றின் எதிர் திசை. எப்படின்னா கடிகாரம் வந்து இப்படி சுற்றும், இது வந்து இப்படி சுற்றி இருக்குது. சரியா? இப்படி சுற்றினால இது இப்படி வந்து இப்படி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு வந்து என்னென்னா 3 பாருங்க, இதில் வந்து 1 2 3 3 இடப்பக்கம் வந்து 1 2 3 4 5 மேல் பக்கம் இருக்குது. சரியா? பாருங்கள், கடிகார சுற்றின் எதிர் திசையில் 90 டிகிரி அளவு சுழற்சிக்கு பின்பு 3 இடப்பக்கம் 5 மேன்கு இடப்பெயர்வு. மற்ற கணக்கு பாருங்கள், இதுவும் கடிகார சுற்றுக்கு எதிர் திசை தான். இதில் வந்து என்னென்னா ரெண்டு இடப்பக்கம் இருக்குது. சரியா? பாருங்கள், கடிகார சுற்றின் எதிர் திசையில் 90 டிகிரி அளவு சுழற்சிக்கு பின்பு 2 இடப்பக்கம் இடப்பெயர்வு. இந்த மாதிரி எழுதுங்க. 8 இடப்பெயர்வு உருவை வரையவும், எதிரொலிப்பு உருவை வரையவும், சுழற்சி உருவை வரையவும். இப்போ நம்ம இதுக்கு இந்த இதில் பார்த்தோம்ல, இதே மாதிரி தான் சுழற்சி. இதில் வந்து இடப்பெயர்வுனா இதே மாதிரி இந்த பக்கம், எதிரொலிப்புனா இப்படி மாற்றி, இப்போ இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் மாற்றி வரணும், சுழற்சினா இப்படி சுற்றணும். சரியா? இது சுற்றி மாற்றி வரணும். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, செகண்டு, இந்த மாதிரி வரணும். அடுத்த கணக்கு பாருங்கள். உள்வட்டத்தின் ஆரம் 4.5 சென்டிமீட்டர் என்றும் வட்ட வளையத்தின் அகலம் 2.5 சென்டிமீட்டர் என்றும் உள்ளவாறு பொதுமைய வட்டங்கள் வரைக. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து ஆரம் 4.5 ஒரு வட்டம் வரைஞ்சிட்டு அகலம் 2.5, அடுத்து அதுலேருந்து 2.5 அதிகமாக்கி நம்ம என்ன செய்யணும் வரையணும். ஏற்கனவே நம்ம பயிற்சி இது வரைஞ்சிருக்கோம், எல்லா வட்டமும் வரைஞ்சிருக்கோம். நம்ம வீடியோ பாருங்கள், அது எப்படி வரும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுமாதிரி வெளிவட்டத்தின் ஆரம் 5.3 சென்டிமீட்டர், வட்ட வளையத்தின் அகலம் 1.8 சென்டிமீட்டர் என்றும் உள்ளவாறு பொதுமைய வட்டங்கள் வரைக. பார்க்கலாமா? பாருங்கள், உள்வட்டத்தின் ஆரம் 4.5. நம்ம ஏற்கனவே 4.2 பயிற்சியில் பார்க்கலாம். இப்போ இந்த இடம் வந்து நமக்கு எத்தனை வரணும்? 4.5 வரணும். வட்ட வளையத்தின் அகலம் 2.5. இப்போ இந்த 4.5ஐயும் 2.5ஐயும் நீங்கள் கூட்டிடணும். கூட்டினா எத்தனை? 7. அப்போ இந்த வட்டம் எவ்வளோ குறையணும்? 7 சென்டிமீட்டரில் வரையணும். இந்த ஆரத்தை வச்சு இங்கே வந்து 4.5, இங்கே வந்து 7 சென்டிமீட்டர் போட்டால் கரெக்டாக இருக்கும். சரியா? அடுத்து வெளிவட்டத்தின் ஆரம் 5.3 சென்டிமீட்டர் என்றும் வட்ட வளையத்தின் அகலம் 1.8 சென்டிமீட்டர் என்றும் உள்ளவாறு பொதுமைய வட்டங்கள். இந்த கணக்கும் அதே மாதிரி தான். இதில் எத்தனை வரணும்? 5.3. இந்த 5.3ஐயும் 1.8ஐயும் கூட்டினா எத்தனை வரும்? 7.1. சரியா? ஆக இந்த இடத்துல 7.1 இந்த மாதிரி வரையணும். இவ்வளோதான். நீங்கள் வரைகிற முறை வந்து நான் 4.2ல் உங்களுக்கு வரைஞ்சி காட்டியிருக்கேன். அதே மாதிரி எடுத்து நீங்கள் வரைஞ்சிருங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.